உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது 15ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல, இந்த கார்த்திகை மாதத்துல 7ஆம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் 6ஆம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பயிற்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில நபர்கள், நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. அதனால இந்த ராசி என்பர்கள் இந்த மாதம் முழுவதுமாக வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருந்தாலும் உடனே வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும், சில மிதுன ராசி என்பர்கள் ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதையை வகுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வு இல்லாத பட்சத்துல வேறு இடத்திற்கு வேலை மாற்றம் செய்யலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக வேலை மாற்றம் செய்யலாம். செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்க ஒரு சின்ன ஒரு தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வீட்லயே பாத்தீங்கன்னா ஒரு பெருமாள் படமோ இல்ல வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெருமாள் கோயிலோ ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை போய் அந்த பெருமாளுக்கு ஒரு 4 தீபத்தை ஏத்திட்டு வாங்க. 4 தீபம் ஏத்தக்கூடிய இந்த நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அந்த பொருளாதார வளர்ச்சி, அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட சில நிவர்த்திகள் அடைவதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் இடத்துலயும் 6ஆம் இடத்துலயும் வக்ரத்தோடு உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறதுனால மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மனமாற்றங்கள் அடைவதற்குண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல 100% ஒரு வேலை இடமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த மாதத்துல வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்கள். மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய முடிவுகளை எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால இந்த மாதம் நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருக்கு, தன்னால ஒரு முழுமையான ஒரு முடிவு எடுக்க முடியல, எனக்கு ஒரு குழப்பமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க, அதுல ஒரு தெளிவு இல்லை, எனக்கு முடிவு எடுக்கிறதுல ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கோயில்ல, அதாவது நீங்க போகக்கூடிய கோயில்ல குருமார்கள், அதாவது ஏதாவது ஒரு சித்தர்களோ ஏதோ ஒரு குருமார்களுக்கு உண்டான ஒரு தெய்வம் ஏதாவது இருக்கும், இல்ல காஞ்சி பெரியவர், பாபா, இந்த மாதிரியான ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா அந்த மனநிலையாகப்பட்டது மிக தெளிவான ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும் இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு மன குழப்பத்தை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. உங்களுடைய 2ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாக இருக்கிறதுனால அவர் 6ஆம் தேதி 12வது மாதம், அதாவது கிட்டத்தட்ட இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சு ஒரு 15 நாட்களுக்கு அவர் 2ஆம் இடத்துலதான் இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால கண்டிப்பாக குடும்பம் ரீதியான நிறைய வளர்ச்சிகள், ஒரு சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் சந்தோஷப்படும் விதமாக உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இது எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல ஒரு புதிதான வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதை கொஞ்சம் கடன் வாங்கி, அதாவது பர்சனல் லோன் போட்டோ அந்த மாதிரியாக கடன் வாங்கி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்துல கணவன் மனைவி 2 பேர் பெயர்லயும் ஒரு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம். அதனால இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதம் நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதுல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அந்த குழப்பத்தை தீர்க்கறதுக்கு தான் இந்த தெய்வ வழிபாடு, குருமார்களின் வழிபாடு. அடுத்து புதன்கிழமை உங்களுக்கு அந்த பெருமாளினுடைய கோயில்ல போயிட்டு நீங்க ஒரு 4 தீபம் ஏத்தி வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கடன் பிரச்சனைகள்ல இருந்து, அடுத்து தேவையில்லாத வழக்குகள், விவாகரத்து வழக்குகள்லாம் கடந்த ஒரு 5 மாதங்களுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருந்திருக்கு. எண்ணி பார்க்காத முடியாத நேரத்துல உங்களுக்கு அந்த ஒரு விவாகரத்து அப்படின்றது ஒரு நிமிஷத்துல நடந்த மாதிரி இருக்கும். என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையே முடிந்து போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் இந்த மாதத்துல 6ஆம் இடத்துலயும் 7ஆம் இடத்துலயும் சஞ்சாரம் செய்யறதுனால திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு திருமணமாகி ஒரு வருடத்திலேயே உங்களுக்கு திருமண வாழ்க்கை தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துட்டு அதுல இருந்து வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்துல அந்த இரண்டாவது வாழ்க்கையை பத்தி ஒரு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் ஒரு இரண்டாவது ஒரு வாழ்க்கை அப்படின்றது முடிவெடுக்கக்கூடிய ஒரு திருமணம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாகவும், ஒரு லைஃப்ல இந்த 2025 இந்த கார்த்திகை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெடுதலான விஷயங்கள்லாம் கடந்த காலத்துல உடன் பிறந்தவர்கள் மூலமாகலாம் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த உடன் பிறந்தோர்கள்னால ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத நெருக்கடிகள் இதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. இந்த காலகட்டம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள், உங்களுக்கு எங்க போனாலுமே எந்த இடத்துல போய் நீங்க பேசினாலுமே அந்த தொழிலை நீங்க கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். அதுலயும் மேக்சிமம் பாத்தீங்கன்னா கமிஷன் சம்பந்தப்பட்ட ஏஜெண்டா இருக்கக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நீங்க போய் பேசக்கூடிய இடம் சக்சஸ் ஆக முடியறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால தொடர்ந்து ஒரு தெய்வ பிரார்த்தனைகளோடு இந்த கார்த்திகை மாதம் பிரயாணம் செய்யுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இந்த மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கும். நமக்கு நிலையான ஒரு பலன்களை கொடுக்கறது அந்த திசாபுத்திகள். அந்த திசாபுத்திகள் இந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையின் பேர்ல தான் வேலை செய்யும். அதனால இதையும் அதையும் நம்ம சேர்த்து சொல்லும் போது உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை பலன் அப்படின்றது துல்லியமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.